ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். உங்களில் ஒருத்தியாக பாரதி வரதராஜன். ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் ரோண்டா பைன் அவங்க வந்து எழுதினது மாயாஜாலம் த மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு 28 நாளில் நம்மளோட லைஃப் வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு மாயாஜாலமாக மாறப்போகுது அப்படின்றத வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இதில் இன்றைக்கி 10வது நாளாக எல்லோரும் மீதும் மாயாஜால பொடியை தூவுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நன்றி செலுத்துவதை விட மிக அவசரமான கடமை வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. தென்னா நம்ம வந்து எதை கொடுக்குறோமோ அது நமக்கு கண்டிப்பாக அபரிமிதமாக 10 மடங்கு நம்ம நோக்கி திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் அவங்க மேலே நம்ம அன்போடு நம்ம அந்த கிராட்டிடியூடோடு இருக்கும்போது கண்டிப்பாக அவங்களும் நம்ம மேலே அந்த ஒரு இதுவோடு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ யாராக இருந்தாலும், உறவுகளாக இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்க யாராக இருந்தாலும் சரி, ஸோ அந்த ஒரு நன்றி உணர்வு, அந்த கிராட்டிடியூட், அந்த அன்புக்காக தான் வந்துட்டு எல்லாருமே ஏங்குறாங்க. ஸோ அதை நாம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கும் அது பன்மடங்கு பெருகி நம்மக்கிட்டே நம்ம கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதோடு சேர்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த நன்றி அப்படின்னு சொல்கிறதோடு சேர்த்து அவங்க மேலே அந்த மாயாஜால பொடியை வந்து நம்ம தூவ போகிறோம். கண்ணை மூடி ஒரு நிமிஷம் அவங்களுக்காக நாம் அந்த ஒரு அழகாக கலர் கலராக இருக்கக்கூடிய மினுமினு இருக்கக்கூடிய அந்த மாயாஜால பொடியை நம்மளோட அந்த அசியூம் பண்ணி அழகாக அவங்க மேலே தூவ போகிறோம். ஸோ இது மாதிரி தூவும் போது அந்த கிராட்டிடியூட் நமக்கும் வந்து சேரப்போகுது. இது என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதாவது நம்ம தெருவில் வந்துட்டு குப்பை எடுப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களா இருக்கட்டும், நம்ம அதை போலீஸாக இருக்கட்டும், டீச்சர், டாக்டர், இது மாதிரி எல்லார் மேலேயும் நம்ம வந்து தூவ போகிறோம். இது இந்த மாயாஜால பொடி இது யாராக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நம்ம உட்காந்த இடத்துலையே இருந்து கூட நம்ம வந்து செய்யலாம். அவங்களுக்காக thank you அப்படின்னு சொல்லி அந்த மாயாஜால பொடி வந்துட்டு தூவுறது மூலமாக கண்டிப்பாக அந்த லவ், அந்த ஒரு கிராட்டிடியூட், அந்த ஃபீல் வந்துட்டு நமக்கு கண்டிப்பாக பன்மடங்கு நமக்கு திரும்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அன்பாக இருங்கள், ஏனெனில் நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு நபரும் ஒரு கடினமான போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது உங்களுக்கே தெரியும். ஏன்னா எல்லாருக்குமே கண்டிப்பாக ஏதோ ஒரு ப்ராப்ளம் கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த லவ்வோடு நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக அந்த அன்பு அவங்கள எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ண வைக்கும். இது நமக்கு யாரோ ஒருத்தர் கொடுக்கும்போது நமக்கும் அதே ஃபீல் தான் கண்டிப்பாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு 10 பேருக்கு வந்துட்டு நம்ம கிராட்டிடியூட் எழுத போகிறோம். யாருக்கு எழுத போகிறோன்றதை பார்க்கலாம். அதாவது அதுதான் நம்ம துப்புரவு தொழிலாளர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக எழுத போகிறோம். நமக்காக வேலை செய்கிறாங்க இல்லையா, யோசிச்சு பாருங்கள். சம்பளம் வாங்கட்டும், இருந்தாலும் நமக்காக அவங்க அதை நம்ம போடுற அந்த மொத்த குப்பையும் பொறுக்கி க்ளீன் பண்ணி அவங்களுக்காக. அதே மாதிரி போலீஸ் யோசிச்சு பாருங்கள், அவங்களுக்கு அந்த லீவுன்றதே இருக்கவே இருக்காது. எவ்வளவோ அவங்களுக்காக கொடுக்கலாம் கவர்மெண்ட், இருந்தாலும் அந்த லீவ் கிடையாது. ஸோ அவங்களுக்காக டாக்டர்ஸ், இது மாதிரி ஒரு 10 பேருக்காக நம்ம வந்து நன்றி உணர்வு எழுத போகிறோம். இந்த நன்றி உணர்வு எழுதும் போது நம்மளோட இடது கையில் நம்மளோட மேஜிக் ராக்கை வச்சுக்கிட்டு வலது கையில் எழுத போகிறோம். நைட் படுக்கும்போது அந்த ராக் கிட்ட நம்ம thank you சொல்லிட்டு நம்ம போய் படுக்க போகிறோம். Okay friends, thank you, thanks a lot. உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you universe.